நீங்க விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? ஒன்று நான் கேட்கிறேனே, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும் பொழுது முதல்ல என்ன விசாரிப்போம்? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும் பொழுது நல்லா இருக்கீங்களா விசாரிப்போம். அப்புறம் என்ன விசாரிப்போம்? எப்படி இருப்பீங்கன்னு விசாரிப்பீங்களா? ரெண்டும் ஒன்று தானே. கஷ்டம் ஜோசப் ஜேக்கப்பு ரைட், சமாளிப்போம் சமாளிப்போம். பார்த்தியாளா, ஏற்கனவே ஒரு கூட்டத்தை நடத்தி நடத்தி மண்டையை பார்த்தியா? ஆமா, இப்படித்தான் இவனுங்கள என்னடா பண்றது, இப்படி பண்ணி பண்ணி அவ்வளோ இடம் மட்டும் போயிட்டு நம்ம மீதி முடிய நான் இழக்க விரும்பல, கொல்லுவோம் உன்னை. சரி, ஆமென். பைபிள் என்ன சொல்லுது? ஆமா, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும் பொழுது என்ன விசாரிப்போம்? நல்லா இருக்கீங்களா? உங்க பிள்ளைகள் நல்லா இருக்காங்களா? வீட்டு சூழ்நிலை நல்லா இருக்குதா? அப்புறம் ஊழியர்கள் ஒரு முறை ஒருவரை பார்க்கும் பொழுது சொல்லுவோம், உங்க வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஊழியத்தில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? விசுவாசிகள் நல்லா இருக்காங்களா? நம்ம அப்படி விசாரிப்போம் இல்லையா? ஆனால் இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபை விசுவாசிகளை பார்த்த உடனே கேட்கிற முதல் கேள்வி, நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? அல்லேலூயா. ஐயா, உண்மையா சொல்றேனே, இந்த உலகத்துல நம்ம சிலரை நம்ம பார்க்கும் பொழுது ஃபேமிலியை ரொம்ப முக்கியப்படுத்துறவங்க முதல்ல அவங்க விசாரிக்கும் பொழுது ஃபேமிலி நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. ஊழியத்தில் முக்கியப்படுத்துறவங்க ஊழியம் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. நான் எப்பவுமே ஒரு ஊழியக்காரரை பார்த்த உடனே முதல்ல உங்க ஊழியம் நல்லா இருக்குதா அப்படின்னு தான் கேட்பேன். ஏனென்றால் நான் எல்லாவற்றையும் விட ஊழியத்தை ரொம்ப முக்கியப்படுத்துவேன். ஒரு போதகரை பார்த்த உடனே, பாஸ்டரியா சபை எப்படி இருக்கிறது, விசுவாசிகள் எப்படி இருக்காங்க, ஊழியம் நல்லா இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்பேன். நம்முடைய இருதயத்தில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுதான் நம்ம முன்னாடி இருக்கும், அதுதான் நமக்கு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா? இப்போ திடீர்னு உங்க காலு வேகமாக நடந்துட்டு இருக்கிறிய, காலு தட்டிருச்சுன்னு வைங்க, விழ போறீங்க. தட்டுன உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? படார்னு தட்டிட்டுனா சிலர் என்ன சொல்லுவோம், எம்மா. திடீர்னு சிலர் சொல்லுவோம் எப்பா அப்படி. சில ஆட்கள் ஏசப்பான்றவான், சில ஆட்கள் நான் செத்தேம்பா. அப்போ அவனுடைய இருதயத்திற்குள்ள அதெல்லாம் யோசித்து வருவதல்ல, அது யோசித்து வருவதல்ல. எது நம்முடைய இருதயத்தில் மேலோங்கி நிற்கிறதோ அது பளிச்சுன்னு வந்துடும், அது பளிச்சுன்னு வந்துடும். அது அம்மா, நம்ம அம்மா அப்பா பிள்ளைகள்னா அம்மான்றுவான், அப்பான்றுவான். திடீர்னு பார்த்தா சிலர்லாம் அப்படிதான் ஏசப்பான்றுவான். அப்போ நம்முடைய இருதயத்திலே எது மேலோங்கி நிற்கிறதோ, அந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிக்கணும், அது வெளிப்படும். ஆனா இந்த இடத்துல ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும் பொழுது முதல் விசாரிப்பு எதை குறித்து தான் இருக்கு? பரிசுத்த ஆவியானவரை குறித்து தான் இருக்கு. என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஒரு காரியமே இதுதான். நல்லா கவனிங்க. நீங்க பார்த்த உடனே நீங்க விசுவாசிகளா, நீங்க இல்ல, நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போ வேற எதை விசாரிப்பதற்கு முன்னும் வேறு எந்த காரியத்தை கேட்டு அறிந்து கொள்வதற்கு முன்னும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து, பரிசுத்த ஆவியின் நிலைகளை குறித்து அங்க பேசணும் அப்படின்னா, அன்றைக்கு இருந்த பரிசுத்தவான்கள் எதை முக்கியப்படுத்தி இருக்கிறார்கள் இல்லையாம்மா? எதை முக்கியப்படுத்துறாங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க குடும்பம் நல்லா இருக்குதா? உங்க சபை நல்லா இருக்குதா? உங்க பிசினஸ் நல்லா இருக்குதா? உங்களுடைய விவசாயம் நல்லா இருக்குதா? பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்களா என்றெல்லாம் கேட்பதற்கு முன்னால ஒரு ஆளை பார்த்த உடனே நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று ஒருவன் கேட்க வேண்டுமானால் அந்த மனிதனுடைய இருதயத்திலே ஆவியானவருக்கு எவ்வளவு இடம் இருக்கணும். அல்லேலூயா. மனிதனுடைய இருதயத்திலே ஆவியானவரை அவன் எவ்வளவு முக்கியப்படுத்துகிறவனாக இருக்கணும். அவன் ஆவியானவருடைய குறித்த எண்ணங்கள், ஆவியானவரை குறித்த சிந்தனை, ஆவியானவரை குறித்த யோசனைகள் அந்த மனிதனுக்குள்ள எவ்வளவு மேலோங்கி நிற்கணும் இல்லைங்களான்னு. அல்லேலூயா. அதுதான் ஆதி திருச்சபையை குறித்து நம்ம பைபிள்ல படிக்கும் பொழுது இந்த காலத்தில் இருக்கிறதை விட அந்த சபைகளில் பெரிய மகத்தான கிரியைகள் இருந்திருக்கு. அதற்கு காரணமே முன்னுரிமை யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? பரிசுத்தாவியானவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.